அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 ஸ்டார் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த 5 ஸ்டார் டெஸ்ட்டுக்கான மாடல் டெஸ்ட் கொஷின் பேப்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவு முழுசாக பார்த்துட்டு அந்த டெஸ்ட்டை நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து ஆன்சர் கீ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு 4 மணிக்கு, ஓகேங்களா, உங்களுக்கு ஆன்சர் கீ நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ப்ளஸ் மார்க் என்ட்ரி லிங்க்கும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு அந்த மார்க் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிவிடுங்க. இன்றைக்குள்ளே இந்த டெஸ்ட்டு வந்து கம்பல்சரி. ஓகேங்களா? மேக்ஸிமம் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதி முடிச்சுட்டு மார்க் வந்து என்ட்ரி பண்ணிவிடுங்க. நாளைக்கு உங்களுக்கு அதுக்கான ரிப்போர்ட் நம்ம வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இந்த மாடல் டெஸ்ட் கொஷின் பேப்பர் வந்து பார்த்தோன்னா நீங்கள் நல்லபடியாக அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த லைவ் டெஸ்ட்டோட இதை வந்து நீங்கள் சரியாக யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஸ்கோர் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பாடத்துக்கும் ரெண்டு ரெண்டு லைவ் டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு லைவ் டெஸ்ட்லுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகளுக்கு மோகன் சார் வந்து லைவ் டெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வினிதா மேடம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டெப்த்தாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லைவ் டெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மோரோவர் அந்த ஒரு பாடத்தில் இருக்கக்கூடிய A to Z எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு, எல்லா மேலோட்டமாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே கவர் ஆகுற மாதிரி அந்த பாடத்தை வந்து ஃபுல்ஃபில்லாக நீங்கள் முடிக்கிற அளவுக்கு வந்து அந்த லைவ் டெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் மட்டும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சியில் கொஷின்ஸ் எந்த ஆங்கிளில் கேட்டால் கூட நீங்கள் போடுறதுக்கு நல்ல ஒரு சான்சஸ். ஸோ சரியாக வந்து பயன்படுத்திங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு A to Z வந்து உங்களுக்கு எல்லா இயலும் இருக்கக்கூடிய சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே, ப்ளஸ் புக் பேக், ப்ளஸ் மொழித்திறன் பயிற்சி, அதுக்கப்புறம் இலக்கணம், அப்புறம் யூனிட் 7 ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி மோரோவர் எந்த ஒரு பாயிண்ட்டும் மிஸ் ஆகாமல் இருக்கிற மாதிரி அதுக்கும் லைவ் டெஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நேற்று கூட ராஜு சார் வந்து நைட்டு 11 மணிக்கு அந்த லைவ் டெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 186 கேள்விகள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் இதை அட்டன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த லைவ் டெஸ்ட்டில் நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த model test question paper attend பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இங்கேன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த டெஸ்ட் கொஷின் பேப்பர் வேணால் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். பட் இங்கே இருக்கிறது நீங்கள் அட்டன் பண்ணிட்டு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதோட ஒர்த்து உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகேங்களா? ஸோ நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணி டெஸ்ட் எழுதக்கூடியவங்க, ஸோ இந்த டெஸ்ட் கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே மேக்ஸிமம் முடிச்சிடுங்க. நாளைக்கு காலைல வந்து பார்த்தோன்னா எல்லோரும் மார்க் வந்து என்ட்ரி பண்ணியிருக்கணும். ஸோ நாளைக்கு மதியத்துக்கு மேலே உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், அந்த ரிப்போர்ட்டை நான் கொடுத்துருவேன். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கு இன்னும் படிக்கல சார், இன்னும் கொஞ்சம் இருக்குது சார் அப்படின்னா நல்லபடியாக படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் கொஷின் பேப்பர் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா டெஸ்ட் கொஷின் பேப்பர் எல்லாமே ஒர்த்தாக தான் இருக்கும். ஈவன் ஜிகேவாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், கொஷின்ஸ் ஒன்று ஒன்று பார்க்கும்போதும் உங்களுக்கு அது நல்லா படிச்சிருந்தால் மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜிகே கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா 35 கொஷின்ஸ், மொத்தம் டோட்டலாக 100 கொஷின். அந்த 35 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்தாகவே இருக்கும். ஓகே, நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நீங்கள் கரெக்டாக தெளிவாக படிச்சிருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஆன்சருக்கு 6 o'clock நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மார்க் என்ட்ரி லிங்க்கு நம்ம வந்து கொடுத்துருவோம். நீங்கள் மார்க் என்ட்ரி பண்ணிக்கலாம். அடுத்த டெஸ்ட்டுக்கான போர்ஷனும் நம்ம என்ன பண்ணிவிடுவோம், நம்ம இன்றைக்கே நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிக்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் 9th remaining இருக்கக்கூடிய அந்த இயல்கள் 4 இயல் நீங்கள் வந்து படிப்பீங்க. ப்ளஸ் ஜிகே மட்டும் நான் உங்களுக்கு நான் பார்த்துட்டு உங்களுக்கு அந்த இது நான் சொல்கிறேன். சரிங்களா? மேக்ஸ் மட்டும் 2 டாபிக் இருக்கும். ஏன்னா இந்த வாரம் நம்ம மேக்ஸ் கொடுக்கல, அதனால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் காமன் இன்ட்ரெஸ்ட் ரெண்டுமே இருக்கும். ஸோ அதுக்குண்டான வீடியோஸும் நான் முன்னாடியே கொடுத்துடுவேன். ஸோ அப்கமிங் வரக்கூடிய வாரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக இன்னும் கொஞ்சம் ஃபயராகவே நம்ம கொண்டு போவோம். இந்த வாரம் நாங்கள் கொஞ்சம் வந்து ட்ராவலிங்கில் இருந்ததுனால ஸோ லைவ் டெஸ்ட் மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ கொஞ்சம் ஃபயராக கொண்டு போக முடியல. பட் அப்கமிங் வீக் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டபுள் ஃபயராகவே இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, ஆனால் எந்த இடத்துலையுமே ப்ராசஸ் மட்டும் ஸ்டாப் ஆகாது. புரியுதுங்களா? ஸோ முன்ன பின்ன இருந்தாலும் ப்ராசஸ் ஸ்டாப் ஆகாது. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் நேற்றே நான் கொடுக்க வேண்டியது. பட் நான் வந்து நைட்டு நைட்டாக தான் உட்காந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். பட் ஒர்த்தாக கொடுக்கணும் அப்படிங்கிறனால தான் அந்த காலதாமதம். அது ரொம்ப எடுத்துக்க மாட்டோம், எல்லா டைமும் அப்படி நடக்காது. ஸோ அப்கமிங் வரக்கூடிய வாரத்தில் நாங்கள் எல்லாமே தெளிவாக முன்னாடி நம்ம எப்பவும் போல் கொடுத்துடுவோம். சரிங்களா? ஸோ நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திட்டு பின்னோக்கி எங்களை பின்னோக்கி வந்துட்டு இருந்தீங்கனாலே போதுமானது. நீங்கள் எங்கேயும் ஸ்டாப் ஆகாமல் இருந்தால் போதும். எல்லா சிலபஸும் கவர் பண்ணி உங்களை பக்காவாக ரிவிஷன் பண்ண வச்சு எக்ஸாம் ஹாலுக்கு அனுப்ப வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பின்னோக்கி வந்துக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. 6 மணிக்கு answer key mark entry link நான் அனுப்புகிறேன். டெலிகிராமில் ஜாயின் பண்ணிங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ ஜாயின் பண்ணிங்க, அதில் நான் அப்டேட் பண்ணுறேன். அப்படின்னா வீடியோ தனியாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? Thank you, thank you so much. All the best. நல்லபடியாக பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ யார் யார் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, இன்னும் எவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது, நீங்கள் எப்போ டெஸ்ட் எழுத போகிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.